ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு variety rice recipe தாங்க. ஆனால் இதை வந்து காலிஃப்ளவர் வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதாங்க. பொட்டேட்டோ வந்து எல்லாத்துக்கும் எவ்வளோ பிடிக்குமோ அந்த உருளைக்கிழங்கு மேக்ஸிமம் வந்து சாம்பார் கூட உருளைக்கிழங்கு, தயிர் கூட உருளைக்கிழங்கு அப்படின்னு வச்சு வந்து நம்ம சாப்பிட்டு எவ்வளவோ நம்ம பழகிருப்போம். அந்த உருளைக்கிழங்கு பிடிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து காலிஃப்ளவரையும் பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். காலிஃப்ளவர் வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்பயும் போல் ஃப்ரையோ அதுவும் செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி வெரைட்டியாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அண்ட் இதோட ஒரு சீக்ரெட்டான ஒரு ரெசிபி வந்து இதில் இருக்குங்க. ஒரு இது போடுவோம், அதை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து காலிஃப்ளவரை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வானல் வச்சுக்கோங்க. அது கூட எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு ஒரு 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 பட்டை, ஒரு லவங்கம், ஆனால் அது கூடவே வந்து கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அரை வெங்காயம் போலவே போதும். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இங்கே மாதிரி ஒரு ஆஃப் தக்காளி போல் போடுங்க, இல்லை கால் தக்காளி கூட போதுங்க, போதும் அதுவே. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்து குரிய மசாலா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள், கொஞ்சோண்டு வந்து கரம் மசாலா அண்ட் உப்பு. எந்த அளவுக்கு ரைஸுக்கும் சேர்த்தே உப்பு போடணும். ஸோ அதுக்கும் சேர்த்தே நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் வந்து அந்த கொஞ்சம் அந்த மசாலா ஸ்மெல் போகணும் இல்லைங்களா, ஸோ சிம்மில் வச்சு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து காலிஃப்ளவர் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து போட்டுடுங்க. எடுத்து போட்டுட்டு இப்போ இதையும் கொஞ்சம் நேரம் வந்து அந்த மசாலாவோட அந்த காலிஃப்ளவர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட வேக வைங்க சிம்மில் வச்சு. அண்ட் இது நல்லா வந்து எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரைஸ் வந்து இந்த மாதிரி வேக வச்சுருப்போம் இல்லைங்களா, அதையும் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. ரைஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அண்ட் வந்து அந்த சீக்ரெட்டான ஒரு இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் தாங்க. தேங்காய் துருகல் வந்து ரொம்ப நம்ம துருகி வச்சுருப்போம் இல்லைங்களா, துருகுனது இருந்தாலும் சரி, இல்லை நம்ம தேங்காய் வாங்கி துருகணும்னா ரொம்ப சின்ன சின்னதாக வந்து நீங்களாக திருவுறீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக வந்து திருவி வச்சுக்கோங்க தேங்காய் துருகலால். ஸோ இது வந்து தேங்காய் துருகல் வந்து மஸ்ட்டுங்க இதுக்கு, அதுதாங்க இதில் வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வெரைட்டி ரைஸில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு சாதம், கேரட் சாதம்லாம் நம்ம எடுத்துகிட்டு போயிருப்போம். இது வந்து ஒரு கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸு கூட இது வந்து இருக்கும், ஒரு நல்ல ரெசிபியாக தான் இருக்கும்.
ஸோ தேங்காயும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொத்தமல்லி போட்டு, கொத்தமல்லி இருந்தால் அப்படின்னா போட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். அண்ட் இது கூட வந்து அப்பளமோ இல்லை வந்து ஒரு முட்டை வந்து ஆம்லேட்டு போட்டுட்டு இது கூட தொட்டுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் செஞ்சது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. And please subscribe my channel. Thank you.